இதனுடைய TNPSC வினாத்தாள். சாயினும் சான்றாண்மை குன்றாமை இம்மூன்றும் தூயம் என்பார் தொழில். இதில் இந்த தூயம் என்பதற்கான இலக்கண குறிப்பு கேட்டிருக்கிறாங்க. இசை நிறை அலைப்படையா, இன்னிசை அளபெடையா, சொல்லிசை அளபெடையா, ஒற்றளபெடையான்னு கேட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஊ அளபெடுக்கு இல்லையா, இப்போ வந்து தூ அது ஏன்னா இதில் வந்து இத்து கூட்டல் ஊ இருக்குது. இந்த ஊ என்ற உயிரெழுத்து ஊவை அளவெடுக்குது. ஊ அளபெடுத்தா இன்னிசை அளபெடை அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கணும், ஊ அளபெடுத்தா இன்னிசை அளபெடை தான். ஆனால் அது வந்து ஊ அளவெடுத்த அந்த வார்த்தை வந்து ரெண்டு சீரில் இருந்துச்சு அப்படின்னா அது இசைநீர் அளபடைன்னு சொல்லணும். ஊ அளவெடுத்தாலும் ரெண்டு அசையில் இருந்துச்சுன்னா. இப்போது தூ அப்படின்னு ஒரு நேரு, உயம் அப்படிங்கிறது நிறை, அப்போ நேர் நிறை கூவிலம் அப்படின்னு வருது இல்லைங்களா? கூவிலம் அப்படின்னு வருது. அப்போது ரெண்டே சீரில் ஊ அளவெடுத்து வந்துச்சுன்னா அது இன்னிசை அளபெடைன்னு சொல்லணும். மூணு சீர் இருந்துச்சுன்னா இப்போ ஒன்பது உம் ஒன்பது ஊம் அப்படின்னு ஒன் பது உம் 1 2 3 இது மூணு சீரில் இருந்துச்சு அப்படின்னா அது இன்னிசை அளபெடைன்னு சொல்லலாம். அப்போது இது ரெண்டே சீரில் ஊ அளபெடுத்தனால இசைநீர் அளபெடை தான் சரியான விடை. நல்லா புரிஞ்சுக்கணும். ஊ அளபெடுத்தா இன்னிசை அளபெடை அப்படின்னு நம்ம பொதுவாக சொல்லியிருக்கிறோம். மூணு அசையில் ஊ அளபெடுத்துச்சுன்னா இன்னிசை அளபெடை, ரெண்டே அசையில் ஊ அளபெடுத்தா இசைநீர் அளபெடைன்னு எழுதுங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.